உண்மையான ஏறு சிங்கி இதாங்க, பார்த்துக்கோங்க. நிறைய பேர் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற மாதிரி சீங்கமுள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து ஏறு சிங்கின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையான ஏறு சிங்கின்றது நம்ம வீடியோவில் இருக்கிறது தான். அதில் முள்ளை பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலி நகம் போல் மேல் நோக்கி வளைஞ்சிருக்கும். இதே போல் ரொம்ப புதராலாம் இருக்காது. அது தனித்து வளரக்கூடிய ஒரு செடி. ஏன்னா இது நரசிம்மரோட அவதாரமாக கருதப்படுற ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற ஒரு சிங்கி அப்படின்னு சொல்ல ஒரு புதர் மண்டிய புதர் செடியை தான் ஏறு சிங்கி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி ஏறு சிங்கி கிடையாது. ஏறு சிங்கின்றது தனித்து வளரக்கூடிய இயல்புடையது. அதன் முற்கள் தனித்தனியே இருக்கும், மேல் நோக்கி வளைஞ்சி கொக்கி போல் இருக்கும். அதாங்க ஏறு சிங்கி. ஏறு சிங்கியை பற்றி, அதோட தன்மையை பற்றியும் அதோட சக்தியை பற்றியும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதை படித்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற அரிய அற்புத மூலிகை தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம நீலினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது குறித்து ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு தெரிஞ்சு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.